Hello friends, Siragadikka Aasai upcoming எபிசோடுக்காக செம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 2 to 8 டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ மீனாவும் அவங்க ஃப்ரெண்டும் அந்த மலேசியா மாமா கடையில் போய் கறி வாங்குறாங்க. அந்த மலேசியா மாமா மீனாவை பார்த்ததுக்கப்புறம் ஐயோ இது முத்துவோட பொண்டாட்டியே, பார்த்தா அவ்வளோதான் என் கதை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முகத்தில் ஒரு துண்டை போட்டு மூடிக்கிட்டு அப்படியே அந்த கறியும் கொடுத்துட்றாங்க. இனிமேல் இங்கேயே வந்து வாங்கு மீனாங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து அந்த மலேசியா மாமா நேராக ரோகிணியும் அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்களா வித்யா, அவங்க இருக்க இடத்துக்கு போயிட்டு இந்த மாதிரி மீனா வந்து கறி வாங்கினதே என் கடையில் தான், நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். ஆனால் அவங்க மறுபடியும் என்னை வந்து எதாவது பார்த்துட்டு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களை நான் வந்து எதுவும் காப்பாற்ற முடியாது, உங்கள் சம்மந்தமாக இருக்க எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியும் வித்யா எல்லாத்தையும் அப்படியே பயமுறுத்துகிற மாதிரி எச்சரிக்கிற மாதிரி மலேசியா மாமா பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கத்து பார்த்தா வித்யாவும் பயந்து போயிருக்காங்க. ரோகிணி அப்படியே ரொம்ப பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க. என்னடா இது புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ பொதுவாக இதை பார்த்துட்டாங்க அப்படின்னா அப்போ மலேசியா மாமாவை பார்த்துட்டு உண்மையை கேட்டால் எல்லாத்தையும் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத செம்மையாக நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.